அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். தொழுகை முடிஞ்சு ஓதுற மாதிரி ஒரு நான்கு துவாக்களை இன்னைக்கு நான் வீடியோவில் சொல்ல போகிறேன். இதை நீங்கள் வழக்கமாக ஓதிட்டு வரும்போது இந்த நான்கு துவாக்களுமே போதும் உங்களுடைய எல்லா தேவைகளும் நிறைவேறுவதற்கு. ஆனால் இதை நீங்கள் டெய்லியும் ஓதிட்டு வரணும். என்னதான் உங்களுக்கு டைம் இல்லை, வேலை இருக்குது அப்படின்னு நீங்கள் இருந்தாலும் சரி, இந்த துவாவை தொடர்ந்து ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. ஏன்னா இதை ஓதுறதுக்கு ஒரு பத்து நிமிஷமே ஜாஸ்தி தான், அதுக்குள்ளே ஈஸியாக நம்ம முடிச்சிடலாம். ஆனால் உங்களுடைய எல்லா தேவைகளும் இந்த நான்கு துவாக்களில் நிறைவேறிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை முடிஞ்சு ஓதுற மாதிரி நிறைய துவாக்களை ஓதியுள்ளார்கள். அதில் சஹீஹான அறிவிப்புகளில் வந்துள்ள ஒரு நான்கு துவாக்களை தான் இன்றைக்கி நான் செலக்ட் பண்ணி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இந்த துவாக்களை நீங்கள் வழக்கமாக ஓதிட்டு வந்து பாருங்கள், இன்ஷா அல்லாஹ் பல மாற்றங்களை காணலாம். இன்னும் நிறைய துவாக்களை நான் போட்டுட்டு வரேன். டைம் இருக்கிறவங்க, அதாவது வேலை முடிஞ்சு டைம் இருந்தால் அந்த துவாக்களை நீங்கள் ஓதிட்டு வரலாம். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. சில பேருக்கு வேலைக்கு போகிறவங்களா இருப்பாங்க, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்களால நிறைய துவாக்களை ஓத முடியாது. அதனால தான் ஒரு சகோதரி ஒரு கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, தொழுகை முடிஞ்சுட்டு வழக்கமாக ஓதிட்டு வரா மாதிரி சில துவாக்களை சொல்லித்தாங்க, அதுக்காக ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதற்கு வேண்டிதான் இந்த வீடியோ. தொழுதுட்டு அப்படியே அதே இருப்பில் யார்கிட்டையும் பேசாமல் ஓதுற மாதிரி இருக்கணும். இந்த நான்கு துவாக்களும் நீங்கள் ரொம்பெல்லாம் டைம் எடுக்கணும், ரொம்ப டைம் ஆகும் அப்படிலாம் நீங்கள் நினைக்கவே வேண்டாம். அஞ்சு நிமிஷம், என்னை பொறுத்த வரைக்கும் அஞ்சு நிமிஷத்தில் ஈஸியாக இதை ஓதி முடிச்சிடலாம். இதை ஓதிட்டு நம்ம மேற்கொண்டு துவா கேட்கணும் அப்படி கூட அவசியம் இல்லை. அதற்காக துவாவே கேட்காம விட்டுடாதீங்க. இந்த நான்கு துவாக்களை நம்ம ஓதிட்டோம், பிறகு எதற்கு துவா சொல்லிட்டு நீங்கள் டக்குன்னு எழுந்திருக்க வேண்டாம். எப்பெல்லாம் உங்களுக்கு டைம் இருக்கும், சில நேரங்களில் வேலைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்ல, அந்த நேரத்தில் துவா கேட்க முடியாது. அந்த நேரத்தில் மட்டும் இந்த நான்கு துவாக்களோட சுருக்கமாக நீங்கள் எழுந்திரலாம். எல்லாமே இதில் அடங்கி இருக்குது. மற்றபடி வேறு தொழுகைக்கெலாம் நம்மளுக்கு கொஞ்சம் டைம் இருக்கும்ல, அந்த தொழுகையில் அதிகமாக துவா செய்யுங்க. ஏன்னா எந்த அளவுக்கு அதிகமாக அல்லாஹ்விடம் நாம் கேட்குறோமோ அதை விட அதிகமாக நமக்கு அல்லாஹ் தருகின்றான். அதனால் துவா செய்வதை ஒருபோதும் விட்டுடாதீங்க. நான் இன்னைக்கு சொல்ல போகிற துவாக்கள், அதாவது டைமே இல்லை, ரொம்ப வேலையாக இருக்கும், அவங்களுக்கு சுத்தமாக டைம் இல் இருக்காது, நிறைய அமல்கள் செய்யறதுக்கு நிறைய துவாக்கள் ஓதுறதுக்கு டைம் இருக்காது. அப்படிப்பட்டவங்க ஷார்ட்டாக இந்த நான்கு துவாக்களை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓதி வரும்போது இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்கு அதிக நன்மைகளும் கிடைக்கும். அவங்களோட ஒவ்வொரு தேவைகளும் நிறைவேறிக்கொண்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தேவை நிறைவேறிக்கொண்டே இருக்கும். இந்த தேவை சொல்லிட்டு சொல்லவே தேவையில்லை, எல்லாமே நிறைவேறி வரும். இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல் துவா என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் அஸ்தக்ஃபிருல்லாஹ் இதை மூணு முறை சொல்லுவாங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ் மூணு முறை சொல்லிட்டு பிறகு அல்லாஹும்ம அந்தஸ்ஸலாம் வ மின்கஸ்ஸலாம் தபாரக்த யாதல் ஜலாலி வல் இக்ராம். அல்லாஹ்விடம் மன்னிப்பு தேடுகிறேன், அதாவது அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்கிறோம்ல, அதற்கான பொருள் இது. மூணு முறை அதே மாதிரி சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு இருக்கிற துவாக்கான பொருள், யா அல்லாஹ், நீ ஈடேற்றம் அளிப்பவன், உன்னிடமிருந்து ஈடேற்றம் உண்டாகிறது, கண்ணியம் மாண்பும் உடையவனே, நீயே அருட்பேருடையவன். இந்த துவாவில் பொறுத்த வரைக்கும் நம்ம இதில் தௌபாவும் கேட்டுடுறோம் அல்லாஹ் கிட்ட. அடுத்ததாக அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகள், அல்லாஹ்வை புகழ்ந்து அந்த நன்மையும் கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகை முடிஞ்சும் இந்த துவாவை சொல்லாமல் எழுந்திருக்கவே மாட்டாங்க. அவ்வளவு சிறப்பான துவா. இனி நீங்களும் தொழுவும் போது இந்த துவாவை கண்டிப்பாக சொல்லுங்க. அடுத்ததாக ஓத வேண்டியது திக்ருகள், மூணு திக்ருகள். அந்த திக்ருகள் வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச திக்ருகள் தான். அதையும் நபி அவர்கள் வழக்கமாக ஓதி வந்துள்ள திக்ருகள். அது என்னன்னா, சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை சொல்லணும், அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு தடவை சொல்லணும், அல்லாஹு அக்பர் முப்பத்தி மூணு தடவை சொல்லிட்டு லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் அப்படின்னு ஒரு முறை சொல்லணும். ஆக மொத்தம் நூறு முறை வரும். இந்த மாதிரி தொழுகை முடிஞ்சு யார் சொல்கிறாங்களோ அவங்களுடைய பாவங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் மன்னிச்சிடுவான். எந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாவங்களை மன்னிக்கிறான் என்றால், கடல் நுரையளவு பாவங்கள் இருந்தாலும் அது எல்லாத்தையும் மன்னிச்சிடுவான். இந்த முறையில் நம்ம சொல்லிட்டு வரும்போது ரொம்ப சிறப்பான விஷயம் இது. நாம் செய்கிற பாவங்கள் அப்போ அப்போ ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் மன்னிக்கப்படுகின்றது. அதுவும் கடல் நுரையளவு இருந்தாலும் மன்னிக்கப்படுகிறது என்றால் ரொம்ப பெரிய விஷயம். இந்த ஒரு திக்ரிலேயே நம்முடைய அனைத்து பாவங்களும் இன்ஷா அல்லாஹ் மன்னிக்கப்பட்டு விடும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு தூய்மையான ஒரு உள்ளத்தோடு தான் இருப்போம். ஏன்னா சின்ன சின்ன தவறுகள் எல்லாம் மன்னிக்கப்படுது. இப்போ நம்ம பாவங்களுக்காக தானே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம சோதிக்கின்றான். இதை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நம்ம சொல்லிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் நம்முடைய சோதனைகள் எல்லாமே லேசாக்கிடுவான் அல்லாஹ். அவ்வளவு சிறப்பான திக்ருகள் இது. அதனால இனி இந்த திக்ருகளை சொல்லாம எழுந்திருக்காதீங்க. அடுத்து ஒரு துவாவை ஓதி இருக்காங்க. அந்த துவா என்னன்னா, அல்லாஹும்ம அஇன்னி அலா ஜிக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். இறைவா, உன்னை நினைப்பதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் உன்னை அழகான முறையில் வணங்குவதற்கும் எனக்கு உதவுவாயாக. இந்த துவாவை நபி அவர்கள் தொழுகைக்கு பிறகு ஓதியுள்ளார்கள். நீங்களும் ஓதுங்க, மூணு முறை ஓதுங்க. தான் ஓதியதோடு மட்டும் இல்லாம சஹாபி ஒருவர், அதாவது முஆத் ரதியல்லாஹு அன்ஹு, அவங்களுக்கு இந்த துவாவை கற்று தந்துள்ளார்கள். எப்படி சொல்லி, இந்த துவாவை தொழுகைக்கு பிறகு ஓதுறத ஒருபோதும் விட்டுடாத அப்படி சொல்லி நபி அவர்கள் கற்றுக் கொடுத்துள்ள மிக சிறந்த துவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துவாவை மிக சிறப்பாக இதை ஓது சொல்லிட்டு கற்று தந்திருக்காங்கன்னா கண்டிப்பாக அந்த துவா மிக சிறந்த ஒரு துவாவாக இருக்கணும். இந்த துவாவோட பொருளை படிக்கும் போது உங்களுக்கு தெரியும். அல்லாஹ்வை நினைக்கணும், அவனுக்கு நன்றி செலுத்தணும், அவனை அழகான முறையில் வணங்கணும். இந்த மாதிரி நம்ம ஆர்டராக நம்ம செஞ்சாலே நம்முடைய பல பிரச்சனைகள் தீரும். ஏன்னா எந்த அளவுக்கு அதிகமாக நாம் நன்றி செலுத்துகின்றோமோ அவ்வளவு அல்லாஹ் நமக்கு அதிகமாக அள்ளி கொடுப்பான் அருட்கொடைகளை. நினைக்கிறோம், அல்லாஹ்வை நினைக்கும் போது நம்முடைய அனைத்து மன கஷ்டங்களும் ஒன்றும் இல்லாமல் போகும். நம்ம மனசில் நிம்மதி சந்தோஷம் இருக்கும். அவனை அழகான முறையில் வணங்கணும். அதாவது ஒவ்வொரு வேளை கரெக்டாக தொழுவணும். இந்த தொழுகை தான் நம்மை மானக்கேடான விஷயங்களை செய்வதை விட்டும் பாவங்களை செய்வதை விட்டும் பாதுகாக்கின்றது. இப்படி அல்லாஹ்வை வணங்கணும், அவனை நினைக்கணும், அவனுக்கு நன்றி செலுத்தணும். இந்த மூன்றுமே மிக முக்கிய விஷயங்கள். இந்த மூன்றும் நமக்கு கிடைக்கிறதுக்கு அல்லாஹ்வின் நாட்டம் கண்டிப்பாக தேவை. அவனின் நாட்டம் இல்லாமல் கண்டிப்பாக இதை செய்யவே முடியாது. ஏன்னா அவன் நினச்சிருந்தா இந்த உலகத்தில் இருக்க எல்லாரையும் அவனை வணங்கக்கூடியவர்களாக ஆக்கியிருக்கலாம், எல்லாருமே நேர்வழி பெற்றவர்களாக ஆக்கியிருக்கலாம். அப்படி இல்லாததுக்கு காரணம் பாதி பாதி பிரிவு இருக்குல்ல, நம்ம வணங்குறோம், இன்னொருத்தவங்க வணங்க மாட்டேங்கிறாங்க. இப்படி இருப்பதற்கு காரணம் அல்லாஹ்வின் நாட்டமே. அதுவும் இல்லாமல் ஷைத்தான் அவ்வளவு சீக்கிரம் நம்ம அல்லாஹ்வை வணங்க விட மாட்டான். நம்ம நார்மலாக தொழுதுட்டு இருந்தாலும் ஏதாவது ஒரு இடைஞ்சலை நமக்கு ஏற்படுத்தி கொண்டே இருப்பான். அது எல்லாத்தையும் தடுத்து நிறுத்தக்கூடிய சிறந்த துவா. இந்த துவாவை நாம் டெய்லியும் ஓதிட்டு வரும்போது இன்னும் அதிக முறையில் அல்லாஹ்வை நாம் நினைப்போம், வணங்குவோம், அவனுக்கு நன்றி செலுத்துவோம். இது அதிகமாக அதிகமாக நம்முடைய வாழ்வாதாரமும் பெருகும், நம்முடைய செல்வம் பெருகும், நம்முடைய கஷ்டங்கள் தீரும், சோதனைகள் விலகும். அவ்வளவு சிறப்பு இருக்குது. சின்ன துவா தான் இது, ஆனால் நிறைய சிறப்புகள் பலன்கள் கொண்ட துவா இது. அதனால் இன்று முதல் இந்த துவாவை ஓதாமல் எழுந்துடாதீங்க. இந்த நான்கு துவாக்களில் மூணாவது துவா இப்போ நான் சொல்லியிருக்கேன். இப்போ கடைசியாக நான் சொல்ல போகிறது இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு பிறகு ஓதுன துவா இல்லை, நான் பொதுவான ஒரு துவாவை நான் சொல்கிறேன். இந்த துவாவை நீங்கள் டெய்லியும் இனி சேர்த்து ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய அனைத்து உலக தேவைகளும் நிறைவேறும். மறுமைக்கான ஒரு தீர்வும் இதில் இருக்குது. ஏன்னா நாம் துவா கேட்கும்போது உலக தேவைக்காக மட்டும் துவா செய்யாமல் மறுமைக்காகவும் கேட்கணும். நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு கேட்கணும். அது எல்லாமே இந்த ஒற்றை துவாவில் அடங்கியிருக்கு. நபி அவர்கள் அதிகமாக கேட்ட துவாவும் இது. ரொம்ப சிறந்த துவா, குர்ஆனில் உள்ள துவா இது. இந்த துவாவை நீங்கள் சேர்த்து ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் இம்மை மற்றும் மறுமை இது ரெண்டிற்கான பலனும் உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டிற்கான நல்லதும் இந்த துவாவில் இருக்கு. சூரா பக்ராவில் உள்ள ஒரு வசனம் இது. அந்த துவா என்னன்னா, ரப்பனா ஆத்தினா ஃபித்துனியா ஹசனத்தவ் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தவ் வகீனா அஸாபன்னார். எங்கள் இறைவா, இவ்வுலகிலும் எங்களுக்கு நன்மையை வழங்குவாயாக, மறுமையிலும் நன்மையை வழங்குவாயாக, நரக வேதனையிலிருந்து எங்களை காப்பாயாக. மிக சிறந்த ஒரு துவா இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக ஓதியுள்ள துவா இது. இன்றைக்கி நம்ம உம்ரா ஹஜ் போகும்போதும் அங்கே காபாவை சுற்றிட்டு வரும்போது ஒரு மூலையிலேருந்து இன்னொரு மூலைக்கு இந்த ஒரு துவாவை தான் ஓதணும். அவ்வளவு சிறப்பு இருக்குது இந்த துவாவில். நம்முடைய உலக தேவைகள் அனைத்தும் இன்ஷா அல்லாஹ் நிறைவேறும். நீங்கள் வேறு எதுவுமே கேட்க தேவையில்லை. இந்த ஒரு துவாவை நீங்கள் வழக்கமாக ஓதிட்டு வந்தால் போதும், இன்ஷா அல்லாஹ் அனைத்து நல்லதையும் அல்லாஹ் உங்களுக்கு தருவான். இந்த உலகத்தோடு நிறுத்திடாமல் மறுமைக்கும் நம்மளுக்கு சேர்த்து தருவான். மெயின் அந்த நரக நெருப்போட அந்த விடுதலை கிடைக்கும். அந்த நரக நெருப்புலேருந்து விடுதலை கேட்குறோம் இந்த துவாவின் மூலமாக. ரொம்ப சிறப்பு, நிறைய சிறப்புகள் அடங்கியிருக்கு. ரெண்டே ரெண்டு வார்த்தை தான், ரெண்டு வரிகள் தான் இந்த துவாவில் இருக்குது. ஆனால் மொத்த சிறப்பும் நம்ம இந்த உலக வாழ்க்கை மறுமை ரெண்டுத்துக்கும் தேவையான அனைத்து நல்லதும் இதில் அடங்கியிருக்கு. அதனால் இந்த ஒரு துவாவை கூட சேர்த்துக்குங்க. மொத்தம் நான்கு துவாக்கள் நான் சொல்லியிருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்று முதல் ஒவ்வொரு வேளை தொழுகையை முடிஞ்சிட்டு இந்த துவாக்களை ஓதாமல் எந்திருக்காதீங்க. எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச துவாக்களை தான் இருந்திருக்கும். இது எதுவுமே நீங்கள் மெனக்கெட்டு படிக்க தேவையில்லை, மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதில் ஏதாவது ஒரு துவா உங்களுக்கு தெரியலனா மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. மனப்பாடம் செஞ்சாதான் உங்களால் ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகும் மறக்காமல் ஓத முடியும். அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அதுக்கு மேலே ஆகவே ஆகாது. இன்ஷா அல்லாஹ் ஓதிக்கிங்க. இந்த துவாவையும் மூணு முறை ஓதிக்கிங்க. ஒவ்வொரு துவாவையும் மூணு முறை ஒதுக்கிங்க. அதாவது நான் லாஸ்ட்டாக ரெண்டு துவா சொன்னல, அந்த ரெண்டு துவாக்களையும் மூணு முறை ஒதுக்கிங்க இன்ஷா அல்லாஹ். அதுக்கு பிறகு உங்களுக்கு டைம் இருந்தால் துவா செய்யுங்க. துவா எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ அவ்வளவு அதிகப்படுத்துங்க. இல்லை இப்போ எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்படியே எழுந்திரிக்கலாம். அடுத்த வேளை தொழுகையில் உங்களுக்கு டைம் இருக்கும்போது துவா செஞ்சுக்கிங்க. ஆனால் இந்த துவாக்களை சொல்லாமல் எழுந்திருக்காதீங்க. இந்த மாதிரி தொடர்ந்து தினமும் அஞ்சு வேளை நீங்கள் ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்களே உணர்வீங்க, நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு தீரும். ஒன்று ஒன்று பிரச்சனையாக தீர்ந்துக்கிட்டே வரும். ஒவ்வொரு நல்லதாக உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் மனசில் ஒரு மன நிம்மதி, ஒரு சந்தோஷம், உங்கள் வீட்டில் ஒரு சந்தோஷம், நிம்மதி சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு இருக்கும். எல்லாமே கைகூடி வரும். நல்லா அந்த சிறப்பாக நீங்கள் உணர்வீங்க. அது மட்டும் நூறு சதவீதம் உண்மை. நமக்கு எவ்வளவோ பெரிய சோதனைகள் கஷ்டங்கள் வந்தாலும் அதை கொடுத்தவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, அதை நீக்கக்கூடியவனும் அவன் தான். அதனால் அவன்கிட்ட கையேந்தி துவா செய்யுங்க, அதிகமாக துவா செய்யுங்க. மற்றவங்களுக்காகவும் துவா செய்யுங்க. உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன், எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.